அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 4 செயின் பார்க்க போகிறோங்க. வெள்ளி தாலி செயின் வந்து 3 LAYER GOLD PLATED POLISH போடப்பட்டது வந்து வெள்ளி தாலி செயின் 4 செயின் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் சொல்கிறது தாங்க. இதை ஆர்டர் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபர் மேகலா மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் செயின், இந்த செயினை ஆர்டர் பண்ண மோகனா மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி, கொளத்தூர். நெக்ஸ்ட்டு அருண் சார் அவருக்கும் ரொம்ப நன்றிங்க. மல்லூர்லேருந்து ஆர்டர் பண்ண அருண் சார் அவருக்கும் ரொம்ப நன்றி. அஞ்சலி செயின், இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச செயின் தான் அஞ்சலி செயின். இதை வந்து ஆர்டர் பண்ண அம்பிகா மேடம் கும்பகோணம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நாங்கள் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தாங்க, செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 LAYER GOLD PLATED POLISH போடப்பட்ட வெள்ளி தாலி செயின். இது தங்கம் நினச்சிக்காதீங்க, இது வெள்ளி. பார்க்கறதுக்கு வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதாவது வந்து பார்க்கறதுக்கு வந்து தங்கம் மாதிரியே தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களுக்கோ வேணும்னாலோ நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் மட்டும்தான், ரெடி ஸ்டாக் இல்லைங்க, ஆர்டர் மட்டும்தான். 95% சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற 95% சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்கம் மாதிரியே செஞ்சு 3 LAYER GOLD PLATED POLISH வந்து போட்டு நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பெங்களூரு, சாரி பாண்டிச்சேரி எல்லா இடமும் கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாடு பூராவும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கா வேணும்னாலோ நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அதே மாதிரி வந்து நாங்கள் மெயின் உங்களுக்கே தெரியும், தங்கம் தான் மெயினாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். கோல்டு தான் 916 hallmark ZDM 22 carat hallmark gold தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது கேட்குற கஸ்டமருக்கு ஆர்டர் பேஸில் மட்டும் செஞ்சு கொடுக்குறோம். கேட்குற கஸ்டமருக்கு ஆர்டர் பேஸில் மட்டும் செஞ்சு கொடுக்குறோம். பாருங்கள், இது வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி, தங்கம்னு நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி என்ன வெயிட்லேருந்து செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கிராம்லேருந்து தான் செய்கிறோம். 24 கிராம்லேருந்து செஞ்சால் தான் இது ஓரளவுக்காச்சும் தாங்கும். அதுக்கு கீழே வந்து செய்கிறதில்ல. Starting weight 24 gram, ending weight 80 gram. அதுக்கு மேலே வேணாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா செஞ்சுக்கலாம். ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான், ரெடி ஸ்டாக் இல்லை. இது வெள்ளி தாலி செயின், தங்கம்னு நினச்சிக்காதீங்க. இந்த செயினை வந்து நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாங்க. தூங்கும் போது குளிக்கும் போது மட்டும் கழட்டி வச்சுடுங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுங்க, தண்ணி படாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து சில பேர் தங்கம் வீட்டில் வச்சுருப்பாங்க, வெளியே போட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குன்னு இதை வாங்குறவங்களும் இருக்காங்க. இல்லை தங்கம் வாங்கிட்டு அடகு வச்சவங்களோ இல்லை தங்கம் வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணவங்களோ வெறுங்கழுத்தாக இருக்குன்னு இதை ஆர்டர் பண்ணுறாங்க.
இதில் எந்த உங்களுக்கு ரீசனாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். இது வந்து வெள்ளி தான், தங்கம்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரி தான் இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இது வந்து வெள்ளியா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு கஷ்டம். கவரிங்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். பட் இது வந்து தங்கத்துக்கு 90%, நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவில் 90% வந்து பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மற்ற வேறு எதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் கேட்குறீங்க. கரெக்ட். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து வாட்ஸ்அப்பில் தாங்க சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். நாங்கள் பாட்டுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்கிறோம், இது பீஸ் ரேட்டு, அது வேணால் நாங்கள் சொல்லிடுறோம். இது வந்து பீஸ் ரேட்டு. வெள்ளி தானே, வெள்ளி ரேட்டு கிடைக்கும்னு கேட்டால் அப்படி கிடைக்காது. கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு, தட்டு, பவுலு, ஸ்பூனு, டம்ளரு, சொம்பு, இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது. ஒன்லி வெள்ளி ரேட்டு மட்டும்தான், செய்கூலி சேதாரம் கிடையாது. ஆனால் இது வந்து தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களுக்கு செய்கிறதுனால அவங்களுக்கு தங்கக்கூலி கொடுக்கணும், 3 layer gold plated polish போடணும், கட்டிங் பண்ணணும், தங்க மாதிரியே ஃபினிஷிங் கொடுக்கறனால இது பீஸ் ரேட்டை தான் வரும். நீங்கள் ரேட் கேட்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் பேர் டிஸ்ட்ரிக் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு மாடல்ஸும் அனுப்புவோம். இந்த மாடல் இல்லாமல் மாடல்ஸ் எல்லாமே அனுப்புவோம், கேட்லாகும் அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு அதில் எது வேணுமோ, அதில் என்ன வெயிட் வேணுமோ உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்லி ஆர்டர் தாங்க, ரெடி இல்லை. ஏன்னா நிறைய கஸ்டமர் ரெடியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சப்ஸ்கிரைபர் கடைக்கே வந்துடுறாங்க. ரெடியில் இது கிடையாதுங்க. தங்கம் எல்லாம் ரெடியாக இருக்குது, கோல்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் கோல்டு எதாவது வேணும்னா சொல்லுங்கள், ரெடியிலேயே இருக்குது, வாங்கிக்கலாம். செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரம் கிடையாது. நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான் போடுறோம். அதனால் அமௌண்ட்டும் உங்களுக்கு சேவ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு, கொலீக்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து ப்ரைஸ் கேட்குறதுக்கு வாட்ஸ்அப் வந்துடுங்க. மற்ற டீட்டெயில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. மாடல்ஸ் வேறு எதுவும் வேணாலும் கேட்கலாம். அப்புறம் மாடல்ஸ்ன்னு சொல்கிறப்ப தங்கத்தில் வர மாதிரி அருணாக்குடி மாடலோ, ரெட்டை வடை செயினோ, அப்புறமேட்டு வந்து இந்த பால்ஸ் முகப்பு மாடலோ அதெல்லாம் வராதுங்க. அதெல்லாம் வந்து வெளியில் செய்ய முடியாது. தங்கம் மட்டும் தான் எந்த அளவுக்கு படிமானத்தை கொண்டு வர முடியும். இது வந்து ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் எல்லாமே செய்யலாம். மிஷின் மேட் டிசைன்ஸ், தங்கத்தில் வர மிஷின் மேட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து வெளியில் செய்ய முடியாது. பல பேர் வந்து அந்த அருணாக்கொடி செய்வீங்களா, பைரவி கொடி, இந்த மாதிரி கொடியெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து செய்ய முடியாதுங்க. அதெல்லாம் வெளியில் செய்ய முடியாது. அப்படியே செய்ய முடியாது. செஞ்சாலும் அசிங்கமாக இருக்கும். அது கழுத்தில் போடுறப்ப அசிங்கமாக இருக்கும். முறுக்கு செயின் கேட்குறாங்க. முறுக்கு செயின் வந்து பார்த்திங்கன்னா பாம்பேலேருந்து தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம். பட் முறுக்கு செயின் உள்ள பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன மைனூட் கேப்பில் போய் பாலிஷ் போய் உட்காந்து செயினை வந்து ஸ்டிஃப் ஆகிக்கிடுது. ஸ்டிஃப் ஆகிறதுனால செயின் வந்து டேமேஜ் ஆகுது, கட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் முறுக்கு செயினை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முறுக்கு செயின் வேணாம்.
ரொம்ப நன்றிங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்க ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் எப்பயும் கேட்குறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. செயின் நல்லா இருக்குதுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் போட்டால் தான் நாமளும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு மோட்டிவேட்டாக எங்களுக்கு இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.